ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் 108 போற்றிகளை ஜபித்து அம்பாளின் திருவுருவத்திற்கு குங்குமத்தால் அர்ச்சிக்கும் ஸ்ரீ லலிதா அஷ்டோத்தர சதநாம குங்கும அர்ச்சனையை சென்னை மாநகரின் முக்கிய பகுதிகளில் நடத்தியது அறம் வளர்த்த நாயகி சேவை மையம். அறம் வளர்த்த நாயகி சேவை மைய தலைவர் திரு ராஜகோபால் அவர்களின் திட்டமிட்ட பணிகளாலும் முழுநேர ஊழியர்கள் மற்ற பொறுப்பாளர்களின் சீரிய முயற்சியாலும் 8 பகுதிகளில் நடைபெற்ற குங்கும அர்ச்சனையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் பேரருளுக்கு பாத்திரமானார்கள். அறம் வளர்த்த நாயகி சேவை மைய பொதுச் செயலாளர் திருமதி பத்மா ராஜகோபால் அவர்களின் தெளிவான வழிகாட்டுதல் நமது சமயம் பற்றிய அரிய பல கருத்துக்களோடு வழிபாட்டின் நுணுக்கங்களையும் புரிய வைத்தது.
ஏன் நாம இந்த 108, 1008 இப்படியெல்லாம் ஏன் குங்கும அர்ச்சனை பண்றோம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் கேட்கறது புரியுதா? இந்த 108, 1008 இப்படியெல்லாம் ஏன் அம்பாளுக்கு மந்திரங்கள் சொல்றோம், எதுக்காக சொல்றோம்?
ஒவ்வொரு குங்குமார்ச்சனையும் தியான பயிற்சியுடன் நிறைவு பெற்றது. பகுதி வாழ் பெரியோர்களின் முழுமையான ஆதரவு குங்குமார்ச்சனைக்கு மேலும் பேருதவியாக அமைந்தது. பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் ஆசிகளோடு அறத்தை வளர்க்க அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் மேற்கொள்ளும் முயற்சிகளில் இணைந்து பணியாற்ற உங்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். வணக்கம்.